அப்படியே சுற்றி பார்த்தா அக்கா வீட்டு தோட்டத்தில் நல்லா நிறைய பனை மரம் இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அக்கா வீட்டு தோட்டத்தில் நல்லா நிறைய பனை மரங்கள் இருக்குது. ஆமாம், பனை தொழில் ஒரு காலத்தில் நல்லா சிறப்பாக விளங்கிச்சு இல்லையா? ஆனால் இன்றைக்கி அந்த பனை தொழிலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அந்த காலத்து ஆட்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் யாருமே இந்த தொழிலை பெருசாக செய்கிறது இல்லை. அப்படின்றதுனால இந்த பனை தொழில் வந்து ரொம்ப நலிவுற்று காணப்படுது. அந்த பனை மரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்கிறதா தான் இருக்கும். அதோட பயன்பாடுகள் அதிகம். பனைமரம் நம்மளுடைய தமிழ்நாட்டு மாநில மரம் இல்லையா? ஸோ சிறப்பு மிகுந்த ஒரு மரம் தாங்க. இப்போது புதுசாக சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பனைமரத்தை வெட்டணும் அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் பனைமரத்தை வந்து வெட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரியல, நடைமுறைக்கு வந்துட்டா இல்லை இனிமே தான் வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பதநீர் இறக்குவாங்க இல்லையா? பதநீர் இறக்குற மரம் ஒரு மாதிரி இருக்கும், நொங்கு வெட்டுற மரம் ஒரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். பதநீர் இறக்குற மரத்தில் வந்து நொங்கு காய்க்காது, நொங்கு பனம்பழம் அது வராதுங்க. அதில் இதுதான் அளவரை, அதாவது பதநீர் இறக்குற பனை மரம். க்ளோஸில் போகலாமா? இந்தா அளவரை காஞ்சி போய் இருக்குது. இதுதான் பதநீர் இறக்கக்கூடிய பனை மரம். அடுத்ததாக நொங்கு பனம்பழம்லாம் வர்ற பனை மரத்தை பார்ப்போம். இதுதாங்க நொங்கு வர்ற பனை மரம். தெரியுதா என்னன்னு தெரில, வெயில் எனக்கு தெரியல. ஸோ பதநீர் இறக்குற மரத்துல இருந்து நம்ம பனம்பழம் எடுக்க முடியாது, கிடைக்காது நமக்கு பனம்பழம். அதுதான் புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ பனை மரத்தை காப்போம்.